மன்னனுக்கும் அருணகிரிநாதருக்கும் இருந்த நட்பை கண்டு பொறாமை கொண்ட ஆஸ்தான பண்டிதன் சம்பந்தாண்டான் அவர்களை பிரிக்க எண்ணம் கொண்டான். சம்பந்தாண்டான் மன்னனிடம், நான் என் பக்தியால் தேவியை தோன்றச் செய்கிறேன். அருணகிரியாரும் தன் பக்தியால் முருகனை வரவழைக்க வேண்டும். இதில் யார் தோற்றாலும் ஊரை விட்டு ஓட வேண்டும் என்று சவால் விட்டான். என் அப்பன் முருகன் கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கையில் அருணகிரியாரும் சம்மதித்தார். மந்திர தந்திரங்களில் வல்ல சம்பந்தாண்டான் தன் வித்தையால் தேவியின் மாயத் தோற்றத்தை உருவாக்க முடியும் என்று நம்பினான். ஊரெங்கும் இந்த செய்தி பரவ மக்கள் அனைவரும் கூடினர். தான் வழிபடும் தேவியை குறித்து சம்பந்தாண்டான் பல துதிகள் பாடினான். ஆணவத்துடன் கட்டளை போடும் தொனியில் அவன் அழைத்ததால் கோபம் கொண்ட தேவி தோன்றவே இல்லை. கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. சம்பந்தாண்டானின் தோல்வி உறுதியானது. அருணகிரிநாதரோ கந்தவேலை மனதில் தியானித்து Thiruppugazh பாடத் தொடங்கினார். Padinaru kaal mandapam த்தில் முருகன் மயில் மீது அமர்ந்த திருக்கோலத்தில் கையில் வேல் தாங்கியபடி அனைவருக்கும் காட்சியளித்தார். கூடியிருந்த கூட்டம் பக்தி பரவசத்தில் ஆனந்த கூத்தாடியது. அவமானமடைந்த சம்பந்தாண்டான் அந்த இடத்தை விட்டு வெளியேறினான். வஞ்சம் தீர்க்க சரியான சமயம் பார்த்து சம்பந்தாண்டான் சூழ்ச்சி செய்தான். சம்பந்தாண்டானின் சூழ்ச்சி என்ன ஆனது? அடுத்த பாகத்தில் தெரிந்து கொள்வோம்.